ஃப்ரெண்ட்ஸ், ஆவின் துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், ஆரம்ப சம்பளமே வந்து உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதிகாரி லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களோட மார்க் வச்சு உங்களோட மெரிட் செலெக்ஷன் மூலியமாக தான் உங்களுக்கு வந்து இதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ லாஸ்ட் டேட்னா வந்து டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Tamil Nadu cooperative milk producer federation லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆவின் டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பாருங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து அந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் இணைச்சிக்கோங்க. இணைச்சு நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னா, இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சென்னை அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் ரேஷர் போஸ்ட் இல்லைனா வந்து ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐநூறுரூபா வந்து ஃபீஸு, மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெஃப்ட், யூபிஐ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஸோ இதில் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதில் நீங்கள் பே பண்ணிக்கலாம். அந்த ஃபீஸ் டீட்டெயில்ஸ்க்கான பேமெண்ட்டுக்கான ரிசிப்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பேமெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் நீங்கள் வந்து இணைச்சி நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், marketing consultant category, logistics consultant, so அதுக்கப்புறம் digital transformation, financial management analyst category, application டெவலப்பருங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரி வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் டெவலப்பருக்குலாம் ஒரு லட்ச ரூபா வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபா, ஸோ கன்சல்டன்ட்டுக்குலாம் ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்ச ரூபாய், இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. இனிஷியலாகவே உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்க போகுது. ஸோ ஏஜ் லிமிட்னா மேக்ஸிமம் வந்து பாருங்கள் ஐம்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி, ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சுட்டு எம்பிஏ வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அதுக்கான டியூட்டிஸ் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். அடுத்து லாஜிஸ்டிக்ஸ் கன்சல்டன்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் கிராஜுவேட் டிகிரி முடிச்சு நீங்கள் வந்து எம்பிஏல வந்து லாஜிஸ்டிக்ஸ் இல்லைனா சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து கன்சல்டன்ட்டில் வந்து பாருங்கள், டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஇ பிடெக்கில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா எம்இ எம்டெக்கில் நீங்கள் அந்த சேம் டொமைனில் நீங்கள் பண்ணியிருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை வந்து தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ப்ரிஃபரன்ஸ் தான் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை ஐடி முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட் அனலிஸ்ட்டுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏல ஃபினான்ஸ் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் சிஏ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம், சிஎஃப்ஏ நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்து உங்களுக்கு வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் டெவலப்பருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா ஐடி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா எம்இ எம்டெக்கில் சேம் டொமைனில் நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இது எல்லா ஃபீல்டுக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து சேலரியே உங்களுக்கு ஒன் லேக் மேலே வந்து இருக்க போது உங்களுக்கு வந்து இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எப்படி வந்து செலெக்ஷன் இருக்குன்னா வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு இருபது மார்க் வந்து இருக்கும். அதே நீங்கள் வந்து ஹையர் குவாலிஃபிகேஷன்லாம் பண்ணியிருந்தால் உங்களுக்கு அஞ்சு மார்க் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும். இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் வந்து குவாலிஃபிகேஷனுக்கு மட்டும் வந்து தராங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னா அதுக்கு வந்து பாருங்கள் ஒரு ஐம்பது சதவீதம் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்க்ரீனிங் பண்ணி உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு மார்க் வந்து இருக்கும். ஓரல் இன்டர்வியூக்கு வந்து பாருங்கள் ஒரு பத்து மார்க் வந்து இருக்கும். இதை எல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் மார்க்கில் வந்து யார் அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்கள வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.